பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 119, இறை வார்த்தைகள் 145 முதல் 147 வரை. முழு இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். உம் விதிமுறைகளை நான் பின்பற்றுவேன். உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன், என்னை காத்தருளும். உம் ஒழுங்கு முறைகளை நான் கடைபிடிப்பேன். வைகறையில் நான் உம்மிடம் வந்து உதவிக்காக மன்றாடுகின்றேன். உம் சொற்களில் நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த இளம் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம் அப்பா. பரிசுத்தத்தின் பரிசுத்தரே, உம்மை ஆராதிக்கின்றோம். படைகளின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உம்மை போற்றுகின்றோம். அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கிறவரே, உம்மை வணங்குகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகளை தேடி வந்து அவருடைய ஆத்துமாவை மீட்டு ரட்சிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கும் உம்மை தேடக்கூடிய மக்களுக்கும் சமாதானத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இன்னலுற்ற வேளையிலே உம்மை நோக்கி கூக்குரல் இடக்கூடிய பிள்ளைகளை தேடி வந்து அவர்களுடைய குரலுக்கு செவி சாய்த்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கங்களையும் இன்னல்களையும் எடுத்து மாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளைகளை கடைபிடித்து உமது பாதம் தொட்டு செபித்து உமது கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்ததை போல ஒவ்வொரு நாளும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் இந்த உலகத்திலே உமது பாதுகாப்புக்குள் இல்லாத எந்த ஒரு மனிதனும் பரிசுத்தத்தோடு வாழ முடியாது. இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்து செய்து நீர் கொடுத்த மேன்மையும் இறைப்பற்றையும் இழந்து போய் இருக்கிறார்கள். நாங்கள் வாசிக்கின்றோமே, சாலமோனின் ஞானம் 1வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில், வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை, பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வது இல்லை என்கின்ற வார்த்தையை நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த வார்த்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, வஞ்சனை நிறைந்த நெஞ்சத்தோடும் வஞ்சனை நிறைந்த ஆன்மாவோடும் இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உடல் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கின்றது. பாவத்திற்கு சம்பளம் மரணம் என்கின்ற ஒரு வார்த்தை எங்களுடைய உள்ளத்தில் ஒவ்வொரு நிமிடமும் குத்தி கொண்டு இருக்கின்றது.
ஆண்டவரே, பாவிகளை நீர் புனிதராக மாற்றியிருக்கின்றீர். பாவிகள் உம்மை நோக்கி வந்து உம்மிடம் மன்றாடி உமது பரிசுத்த இரத்தத்தினால் மன்னிப்பு அடைந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய வேளையிலே அவர்களுக்குள் மனித நேயமுள்ள ஆவியாய் இருக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் கடந்து சென்று அவர்களுடைய இறை பற்றிலே ஊக்குவித்து அவர்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். உள் உணர்வுகளை நீர் தூண்டி விட்டிருக்கின்றீர். எனவே அவர்கள் உம்மை நோக்கி கூக்குரலிடக்கூடிய வேளையிலே நாவில் சொற்களை கொடுத்து ஆசீர்வதித்து உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே விண்ணகத்தில் இருந்து அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுடைய பாவ பழக்க வழக்கங்களை நீர் எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை பற்றி அறிந்தும் கிறிஸ்தவர்களாய் இருந்தும் பெயர் கிறிஸ்தவர்களாக இறை பற்று அற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அநேக சகோதர சகோதரிகளையும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் குழந்தைகளையும் முதியவர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் வாழ்வோரின் அழிவில் நீர் மகிழக்கூடிய தெய்வம் இல்லை என்றும் சாலமோன் 1வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய ஆத்துமா எப்பொழுதும் எங்களுக்குள் இருக்கும்படியாகவும் அந்த ஆத்துமாவை நாங்கள் பாதுகாத்து பொன்னாக உமது கரத்தில் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை எந்த ஒரு கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இனி வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்த கெடுதலும் செய்துவிடாதபடி, கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடாதபடி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே பின்பற்றி உமது வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 16வது அதிகாரம் 1, 2 இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மை அன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் கூட உம்மை அன்றி வேறு செல்வம் எங்களுக்கு இல்லை தகப்பனே. நீரே எங்களுக்கு சொத்தாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு செல்வமாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு கேடயமாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருக்கின்றீர், நீரே எங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குகின்றீர், நீரே எங்களுடைய வாழ்க்கையை கூட்டிக் கொடுக்கின்றீர், நீரே எங்களில் மகிழ்கின்றீர். நீரே நாங்கள் பிழை செய்யக்கூடிய வேளையிலே கண்டித்து தண்டித்து திருத்துகின்றீர். நீரே எங்களுடைய வலப்புறத்தில் இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களுடைய இதயம் அக்களிக்கின்றது, மகிழ்கின்றது. ஏனென்றால் உம்மிடம் நாங்கள் வந்திருக்கின்றோம், உமது அடைக்கலத்தை நாடி வந்திருக்கின்றோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து அநேக மக்கள் உமை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்கள், உமை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். என் ஆண்டவருடைய கூக்குரலை கேட்டு இந்த நேரத்திலே எங்களுடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை நீர் தொடுவீராக, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீராக, பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீராக. ஆண்டவரே, தாய் தந்தையருடைய ஜெபத்தை கேட்டு பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கலாம், தாய் தந்தையரை கவனிக்காதபடி இருக்கலாம். அவர்களை திருத்தி அவர்களுடைய பிள்ளைகளோடு நீர் தாய் தகப்பனோடும் தாயோடும் சேர்த்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களுடைய அருமை தகப்பன் அல்லவா? துன்பம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய தெய்வம் அல்லவா? எங்களை பாதாளத்தில் இருந்து விடுவிக்கக்கூடிய அன்பு நேசர் அல்லவா? ஆண்டவரே, உமது பாதுகாப்பில் இருக்கும் பொழுது நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து இருக்கும்படியாக செல்வ செழிப்பையும் நில புலன்களையும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்திருக்கின்றீர். நல்ல குடும்பத்தை தந்திருக்கின்றீர். நாங்கள் வழிபட நல்ல ஒரு கோயிலை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, கத்தோலிக்க திருச்சபையில் நிலைத்திருக்க பலத்தை கொடுத்திருக்கின்றீர். நாங்கள் உம்மையே போற்றி புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நன்மைகள் செய்து கொண்டு இருக்கின்றீர். நீர் செய்யக்கூடிய நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடும் உம் மீது நம்பிக்கை வைத்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, பெரியவரே, நல்லவரே, பரிசுத்தரே, அன்பு நேசரே, எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாக்கக்கூடிய அன்பு தாயே தகப்பனே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டும் கொரோனாவுக்காக தடுப்பு ஊசிகளை பெற்றுக்கொண்டும் எடுத்துக்கொண்டும் அதன் வழியாக இதய சம்பந்தமான நோயினாலும் ஆண்டவரே, கிட்னி சம்பந்தமான நோயினாலும் கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும் கணையம் சம்பந்தமான நோயினாலும் குடல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களுடைய இரத்தத்தோடு உமது இரத்தம் கலக்கப்படுவதாக. அவர்கள் பரிசுத்தம் அடைந்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய் கிருமிகளும் மாறிவிட வேண்டுமாய் உமை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்தித்த மக்கள், எங்களுடைய ஆசிரியர்கள் இறந்து போய் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த காலை நேரத்திலே, இந்த இளம் காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.